You can now make online payments to General Sir John Kotelawala Defence University via GovPay.
பல்வேறு யுத்த குற்றங்கள், மனிதாபிமானத்துக்கு எதிரான குற்றங்கள், சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்துக்கு எதிரான குற்றங்கள், இனப்படுகொலைக்கான ஆதாரங்கள் என்றெல்லாம் பல காலமாக நாங்கள் சொல்லி வந்திருந்தாலும் இதை போன்ற ஒரு ஆதாரம் இதுவரைக்கும் வெளிப்படையாக கிடைத்திருக்கவில்லை. ஏன் அப்படி சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு சிறிய சதுரத்துக்குள்ளேயே 150 மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன ஒரு சிறிய காலப்பகுதியிலே. மேலும் பல கண்டெடுக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த விடயம் சம்பந்தமாக 1999ஆம் ஆண்டு லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்சவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட வேளையிலே மேல் நீதிமன்றத்திலே வைத்து அவர் கூறிய ஒரு விடயம்தான் ஆரம்பத்திலே செம்மணி மனித புதைகுழி என்ற விவகாரமாக தோற்றமளித்தது. அவர் சொன்னது 300க்கும் 400க்கும் இடைப்பட்ட எண்ணிக்கையானவர்கள் அங்கே இராணுவத்தினராலே கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். அவர்கள் அன்றைய தினம் அடையாளம் காட்டின இடத்திலே 15 எலும்புக்கூட்டு தொகுதிகள் தான் கண்டெடுக்கப்பட்டது. அதிலே இருவர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் 25 வருடங்களுக்கு பிறகு, 26 வருடங்களுக்கு பிறகு செம்மணியிலே அவர் சொன்ன அதே இடத்திலே கொஞ்சம் சற்று தள்ளி மாயாணத்திலே இந்த தற்செயலாக இந்த மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல 150க்கு 50 ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நூற்றுக்கணக்கான உடல்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக சோமரட்ன ராஜபக்ச 25 வருடங்களுக்கு முன்னராகவே சொன்னது இப்பொழுது நிரூபணமாகிறது, அது உண்மையாகிறது. ஆகவே அவர் சொன்ன மற்ற விடயங்களும் அது கொத்ததாக உண்மையாகத்தான் இருக்க வேண்டும். இராணுவம் பொதுமக்களை கொன்று புதைத்தார்கள் என்பதுதான் அவருடைய கூற்று. இங்கேயும் பொதுமக்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறான சான்றுகள் தான் காணப்படுகிறது. பெண்கள், சிறிய குழந்தைகள் எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. 96% எலும்புக்கூடுகள் எந்தவித ஆடைகளுமின்றி புதைக்கப்பட்டிருப்பதாக நீதிமன்றத்துக்கு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்தவித ஆடையும் இல்லாமல், அது மட்டுமல்ல, அணிகலன்கள் போன்ற வேறு தடயங்களும் இல்லாததாக இருக்கிறது. ஒரு கால்சங்கிலி கண்டுபிடிக்கப்பட்டது. அப்படி சில விஷயங்களை தவிர பெரிதாக எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதற்கு மேலதிகமாக எலும்புகளிலே காயங்கள், அதாவது மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய காயங்கள் எதுவும் இதுவரைக்கும் வெளிப்படையாக எலும்புக்கூட்டு தொகுதி ஒன்றிலையும் கண்டெடுக்கப்படவில்லை. ஆகவே மிகவும் அசாதாரணமான ஒரு முறையிலே மனித புதைகுழிகளுக்குள்ளேயே ஒரு அசாதாரணமான மனித புதைகுழியாகத்தான் இது தென்படுகிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் இந்த கையெழுத்து போராட்டத்தை இந்த விடயத்தை மையமாக வைத்ததையிட்டு நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். ஆகையினால் எங்களுடைய முழுமையான ஆதரவு இந்த கையெழுத்து போராட்டத்துக்கு நாங்கள் கொடுப்போம். நாங்களும் சேர்ந்து இதிலே ஈடுபடுவோம். சர்வதேச நீதிமன்ற பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற எங்களுடைய கோரிக்கை தற்போது இலங்கை தமிழரசு கட்சியும் கூட ஐக்கிய நாடு உறுப்பு நாடுகளுக்கு இன்றைய தினம் அல்லது நாளை நாங்கள் கடிதமாக அனுப்புகிறோம். செய்யப்பட்ட பல விசாரணை அறிக்கைகள் உண்டு, சர்வதேச விசாரணைகளும் கூட உண்டு. ஆனால் இதனை குறிவைத்து இப்பொழுதும் ஒரு விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது, ஓஸ்லெப் என்று சொல்லி சாட்சியங்களை விசாரணையெல்லாம் சாட்சியங்களை சேகரித்து பாதுகாக்கிற ஒரு விடயம். அதிலே இந்த இனப்படுகொலைக்கான நோக்கத்தை வெளிப்படுத்துகிற விடயங்களையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் கோருகிறோம். ஆகையினாலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முழுமையான ஆதரவோடு நாங்கள் இந்த விவகாரத்திலே பங்கு பெறுவோம் என்பதை நான் உறுதியளிக்கிறேன். இந்த புதைகுழி அகல்கிற விடயங்கள் இலங்கை நீதித்துறையும் இலங்கை அரசாங்கத்துடைய வெவ்வேறு அணிகளும் தான் செய்கிறது. அது இலங்கையில் இருக்கிறபடினால அவர்கள் தான் செய்வார்கள். ஆனபடியால் தான் அது தொடங்கின உடனேயே நாங்கள் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதி நாங்கள் எங்கள் தமிழரசு கட்சியாக இந்த விடயத்தில் உடனடியாக சர்வதேச நிபுணர்களை வரவழைக்க சொல்லி, ஏனென்றால் மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டால் அதில் பிரதானமான நோக்கம் அதில் இருக்கிறவர்களுடைய அடையாளப்படுத்தல், யார் என்று அடையாளம் காணுதல். அந்த அடையாளம் காண்ற விடயத்தில் இலங்கைக்கு நிபுணத்துவம் கிடையவே கிடையாது. அது எல்லாருக்கும் தெரியும். மாத்தளையில் இருந்ததும் அனுப்பப்பட்டது புளோரிடாக்கு, மன்னாரில் இருந்ததும் வேற எங்கே அனுப்பப்பட்டது, அப்படி தான். ஜெர்மனியில் முதல் எடுத்ததும் முதல் ஹைதராபாத்துக்கு அனுப்பப்பட்டது, அப்புறம் கிளாஸ்கோவுக்கு அனுப்பப்பட்டது. அப்போ இலங்கையில் அதற்கான நிபுணத்துவம் இல்லை என்றது எல்லாருக்கும் தெரியும்.